போராட்டத்தில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்களுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அமைச்சர் கே என் நேரு கூறுவது முற்றிலும் பொய்யானது என உழைப்போர் உரிமை இயக்கத் தலைவர் பாரதி மறுப்பு தெரிவித்துள்ளார். போராட்ட விவகாரத்தில் அமைச்சர் K N Noor K N Nehru கூறிய பொய் குறித்தும் தூய்மை பணியாளர்களின் குற்றச்சாட்டு குறித்தும் தற்போது பார்க்கலாம்.
இப்போ மீண்டும் வந்து தூய்மை பணியாளர்களை எப்போ போய் சந்திக்கிறீங்க? எப்போ அந்த போராட்டம் முடிவுக்கு வரும்? அதுக்கான வாய்ப்பு
இன்றைக்கு நாளைக்குள்ளாக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அது முடிஞ்ச உடனே முடிஞ்சிடும்.
இருக்கிறாங்களா? நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க, போராட்டக்காரர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க.
சார் ஏங்க நான் நான் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் நேரடியாக நான் இருந்த என்னை நம்ப மாட்டியா? நான் நாலு நாள் அங்கே தான் இருக்கேன்.
இல்லை, இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்காங்களே, தூய்மை பணியாளர்கள் வந்து நீங்கள் வரதில்லைன்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்கிறாங்க அவங்க பா குற்ற நான் அவங்கள பற்றி குற்றச்சாட்ட விரும்பல. நான் ப கலந்துக்கிட்டு இருக்கேன். முதலமைச்சர் எங்களுக்கு தீர்க்க சொல்லி.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் முதல் நாள் வந்துட்டு போயிட்டார். ஒரே தடவை முதல் நாள் மட்டும் பேச்சுவார்த்தையில் அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருந்தார். பாக்கி எந்த நாள் அவர் இல்லை சார். அவங்க எங்களை பொருட்டாவே நினைக்கல சார். உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு இதை விட ஆயிரக்கணக்கான முக்கியமான இதை ராம்கி கான்ட்ராக்ட் கூப்பிட்டு தான் ஒரு ஆளை பார்த்திருப்பாரு. இந்த ஜனங்கள்லாம் பார்க்கறதுக்கு அவர் விரும்பல. அவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவரும் இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன எந்த குப்பையாள்றவங்க தானே, குப்பையாள்றவங்க குப்பையை கையாளுறவங்க, நான் எதுக்கு இவங்கெல்லாம் பார்க்கணுன்ற எண்ணத்தோட செயல்படுறான்றது அது வெளிக்காட்டுது நாங்க நினைக்கிறோம். அவுட் சோர்சிங் முறையிலேயே பணி செய்தவர்கள் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தவறானது. ஏற்கனவே ஸ்பெயின் நிறுவனத்துக்கு தான் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு கான்ட்ராக்ட் வச்சிருந்தாங்க. இப்பதான் அந்த எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கான்ட்ராக்ட் வேணாம் சொல்லி பணம் ஒத்து வரலன்னு சொல்லி ராம்கி நிறுவனத்துக்கு எழுநூத்தி எழுபத்தி ஒரு கோடிக்கு கான்ட்ராக்ட் டீலை பேசி முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தயக்கமே இல்லாம ஒரு பொய்யான அறிக்கைய இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்ததா சொல்ற பாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு. சும்மா பேருக்கு அமிச்சு எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. பேருக்கு எங்களுக்கு சும்மா பேச்சுவார்த்தை சொல்லி ஏமாத்தாதீங்க. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் வரதில்லை, லேபர் மினிஸ்டரும் வரதில்லை, யாரும் வரதில்லை. பேச்சுவார்த்தைன்னு பொய் சொல்லாதீங்க.